தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவில் இணைந்தனர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து, குறிப்பாக தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சாறை சாறையாக அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். இந்த வரிசையில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தெலுங்கானா மாநில ஆளுநர். இவர் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்படுவார் அல்லது மீண்டும் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கவர்னராக நியமிக்கப்படுவார் அல்லது ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை வழங்கி மத்திய அமைச்சர் ஆக்கப்படுவார் என்று அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் பாரதிய ஜனதா கட்சியில் ஓரங்கட்டப்பட்டார். இனிமேல் அவருடைய அரசியல் எதிர்காலம் ஜீரோதான் என்று கூறப்படுகிறது. இனிமேல் பாஜகவில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை. தேசிய தலைவர்களுடைய அதிருப்திக்கு ஆளானார். அண்ணாமலையுடன் மோதல் போக்கை கடைபிடித்ததால் அவர் மோடி மற்றும் அமித்ஷாவின் கோபத்திற்கு உள்ளானார். ஆகவே தமிழிசை சவுந்தரராஜன் இப்பொழுதைக்கு பாஜகவில் முக்கியத்துவம் வழங்கப்பட போவது இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஆதரவாளர்கள், அவருடைய ஆதரவு மாவட்ட தலைவர்கள், அவருடைய ஆதரவான மக்கள் பிரதிநிதிகள் பாஜகவிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இனிமேல் பாஜகவில் எதிர்காலம் இல்லை என்ற காரணத்தினால் அவரது ஆதரவாளர்கள் சாறை சாறையாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைய ஆரம்பித்துள்ளனர். இது அண்ணாமலைக்கும் பாஜக வட்டாரத்திலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.